அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில களிமண்ணை பயன்படுத்தி ஒரு மாணவன் 48 சென்டிமீட்டர் உயரமும் 12 சென்டிமீட்டர் ஆரமும் கொண்ட நேர்வட்ட திண்ம கூம்பை செய்தார். அக்கூம்பை மற்றொரு மாணவன் ஒரு திண்ம கோளமாக மாற்றினான் எனில் அக்கோளத்தினுடைய ஆரத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு கூம்பு இருக்கு, கூம்பினுடைய ஆரம் கொடுத்திருக்கிறாங்க, உயரம் கொடுத்திருக்கிறாங்க. இதே களிமண்ணை பயன்படுத்தி கோளமாக உருவாக்குறான். இந்த கோளத்தினுடைய ஆரம் கண்டுபிடிக்க போறோம். ஒருவேளை இந்த கூம்பை நம்ம கோளமா மாத்தும் போது இதனுடைய கன அளவும் இதனுடைய கன அளவும் சமம். அப்ப கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு தெரியும், 4/3 pi r cube. கூம்பினுடைய கன அளவு 1/3 pi r square h. அப்ப இந்த ரெண்டு களிமண்ணும் ஒண்ணுதான், அதனால ரெண்டையும் நம்ம ஒப்பிடுவோம். 4/3 pi r cube. இந்த கோளத்தினுடைய ஆரம் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனா கூம்பினுடைய ஆரமும் உயரமும் கொடுத்துருக்காங்க, இது அப்படியே அப்ளை பண்ணுவோம். 1/3 பை, ஆரத்தினுடைய மதிப்பு 12, 12 ஸ்கொயர், அப்போ 12 பெருக்கல் 12. உயரத்தினுடைய மதிப்பு 48 சென்டிமீட்டர், 48. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த பைக்கும் பைக்கும் கேன்சல் பண்ணிடலாம், இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இதனுடைய தொகுதியில ஒரு நாள் 4, இங்க ஒரு நாள் 4, ரெண்டு நாள் 8. அப்போ ஆர் கியூப்பினுடைய மதிப்பு நமக்கு 12 கியூப்னு கிடைக்கி. ரெண்டு கியூப்பையும் நம்ம கட் பண்ணிட்டோம்னா ஆருடைய மதிப்பு 12 சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷன்ல ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.